எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம TNPSC வந்து ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிவைஸ்டு ஆனுவல் பிளானரில் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், Group 4 exam வந்து ஜூன் மாதம் 9ஆம் தேதி நடக்க போகுது. Group 1 exam வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ நியூவாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Group 2 and 2A, Group 2 and 2A exam பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும். ஜூன் மந்த்து 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் டேட்டும் ஆனுவல் பிளானரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி Group 2 and 2A exam நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக ஒரு அப்டேட் வந்து இந்த ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானரில் TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த Group 2 and 2A இருக்கு இல்லையா, இது எக்ஸாம் மெத்தட்லேயும் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா நார்மலாக Group 4 வந்து ஆப்ஜெக்டிவ் மெத்தடில் இருக்கும். Group 1 PRELIMS அப்படின்னா Group 1 exam பொறுத்த வரைக்கும் PRELIMS வந்து ஆப்ஜெக்டிவாகவும் மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் மெத்தட்லேயும் இருக்கும். இப்போது Group 2 and 2A பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு PRELIMS வந்து general studies, aptitude and mental ability, அடுத்து ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ் இது வந்து கேட்பாங்க. 200 கொஷின் கேட்பாங்க. 100 வந்து ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ்லேருந்து 100 வரும். ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்புறம் ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டிலேருந்து ஒரு 100 கொஷின் இருக்கும். மொத்தமாக 200 கொஷின் கேட்பாங்க Group 2 and 2A prelims எக்ஸாமில். ஸோ இது வந்து ஆப்ஜெக்டிவ் மெத்தட்னு நமக்கு தெரியும் ப்ரிலிம்ஸு. ஸோ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Group 2ல் எந்த சேஞ்சும் கிடையாது, டிஸ்கிரிப்டிவ் மெத்தட் தான். அதாவது கொஷின் இருக்கும், நம்ம ஆன்சர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து கேட்பாங்க, அதாவது மெயின்ஸு. ஸோ ஒரு சேஞ்ச் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, என்ன சேஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா Group 2A exam இருக்குல்ல, combined civil service examination Group 2Aல Tamil eligibility test மட்டும்தான் டிஸ்கிரிப்டிவ் மெத்தடில் இருக்கும். இது வந்து குவாலிஃபையிங் பேப்பர் தான். இது வந்து டிஸ்கிரிப்டிவ் மெத்தடில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா general studies, reasoning and general intelligence, அடுத்து language Tamil or English any. So இது வந்து ஆப்ஜெக்டிவ் மெத்தடில் இருக்கும். நம்ம PRELIMS எழுதுறோம் இல்லையா, கொஷின் வித் 4 ஆப்ஷன், அந்த மாதிரி ஆப்ஜெக்டிவ் மெத்தடில் எழுதுறோம் இல்லையா. Group 2A மெயின்ஸும் ஆப்ஜெக்டிவ் மெத்தடில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா ஆஸ்பிரண்ட்டுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே இப்போது இந்த வருஷமே பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து தொடர்ந்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வந்து TNPSC பொறுத்த வரைக்கும், அதாவது TNPSC ஆஸ்பிரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பொன்னான வருடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு இந்த வருஷம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு உறுதியாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு படிக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நான் இன்டர்வியூ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா Group 2 and 2Aக்கு இன்டர்வியூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிவைஸ்டு பிளானரில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா assistant inspector, assistant section officer இதெல்லாமே பார்த்திங்கன்னா Group 2 and 2A ரெண்டுமே வந்து இன்டர்வியூ கிடையாது, நான் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிவைஸ்டு ஆனுவல் பிளானரில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான அப்டேட்டாக நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஃபஸ்ட்டு Group 4 வந்து சோல்ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி நல்லா அட்டன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து Group 2 உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு, நீங்கள் வந்து எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் நல்லா படித்து அட்டன் பண்ணுங்கள். Group 1 இருக்குது. ஸோ நல்லா, அதாவது முழு முயற்சி போட்டு நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். அடுத்து லாஸ்ட்டாக இந்த வீடியோ லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான ஒரு பிரபலமான நபர் சொன்ன ஒரு பொன்மொழியோடு முடிச்சிடுறேன். என்னென்னா, ஒரு வருடம் அப்படிங்கிறது 365 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். லீப் வருஷம்னா 366 நாட்கள். ஸோ ஒரு வருடம் அப்படிங்கிறது 365 வாய்ப்புகள். ஸோ ஒவ்வொரு வாய்ப்பையுமே பயன்படுத்துங்கள், அதை வந்து வெற்றி பெறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான நபர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது Group 2 and Group 2A exam பற்றி ரிலீஸ், அதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு வாய்ப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க, சாதிங்க. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.